அரக்கோணம் ஓச்சேரி சாலையில் கல்லாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட உயர்மட்ட மேம்பாலம், அதேபோல் ஆன்வர்த்திக்கான்பேட்டை ரயில்வே மேம்பாலம் ஆகியவற்றை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏவா வேலு திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் இருந்து நெமிலி செல்லும் சாலையில் கல்லாற்றின் குறுக்கே தரைப்பாலம் கட்டப்பட்டிருந்தது. இந்த பாலமானது மழைக்காலங்களில் அடித்து செல்லப்படும் போது போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இந்நிலையில் பொதுமக்கள் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்த நிலையில் ரூபாய் பதினோரு கோடியில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்பட்டது. அதேபோன்று ஆன்வர்த்திக்கான்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே கேட் போடப்பட்டால் சில நேரங்களில் மணிக்கணக்கில் திறக்காமல் இருப்பார்கள். இதனால் ரயில்வே கேட்டு கடந்து செல்ல வேண்டிய வாகன ஓட்டிகள், விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இங்கு ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டது. மேலும் பனியூரில் இருந்து பணப்பாக்கம் செல்லும் சாலையில் ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மூன்று மேம்பாலங்களில் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏவா வேலு, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் பங்கேற்று மூன்று பாலங்களையும் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இந்த மூன்று பாலங்கள் திறப்பு பொதுமக்கள் இடையே பெரும் வரவேற்பு பெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை வகித்தார். விழாவில் எம்பி ஜெகத்ரட்சகன், எம் எல் ஏக்கள் முனிரத்தினம், ஈஸ்வரப்பன், நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்மாள் பெருமாள், நெமிலி பேரூராட்சி தலைவர் ரேணுகாதேவி சரவணன், ஒன்றிய செயலாளர் பெருமாள், ரவீந்திரன், மணிவண்ணன், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், நகர வர்த்தக அணி அமைப்பாளர் ராகேஷ் ஜெயின், செயல் அலுவலர் எழிலரசி, பணப்பாக்கம் பேரூர் செயலாளர் சீனிவாசன், அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி, தமிழ்ச்செல்வன், பசுபதி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.